நம்ம நாட்டில் இருக்கிற கஷ்டத்துக்கு எல்லா பயலும் உண்டமாத்தான் அலைவானுங்க எல்லாரு தலையும் மாறுவாடி கடையில் தான் இருக்கும் அப்புறம் தலைவன் தொண்டரவன் வித்தியாசமே தெரியாது தலைவனுக்கு செலவைக்கிற செலவு மிச்சம் இடம் மிச்சம் ஏதோ நம்ம முன்னோர்கள் அப்படி பேசுறாங்க நானும் பேசுறேன் நீ என்ன பண்ணி என்னைய முன்னோர்கள் பெரிய முன்னோர்கள் என்ன கரண்ட் கண்டுபிடிச்சானா பிளைன கண்டுபிடிச்சானா இல்ல டெய்போரை கண்டுபிடிச்சானா பழைய சோத்தி ஊர்காயின் தின்னுபிட்டு தம் கட்டி பேச கண்டுபிடிச்சான் கால் தோன்றா மண் காலத்தில் கண்ணகையும் கற்பும் காலஞ்சியமும் இவர்கள் எல்லாம் எவ்வளவு